அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. காற்று வேகத்தில் நாவல் மரத்திலிருந்து பழங்கள் உதிர்ந்தன. சம்பா தன் தலையில் விழுந்த பழுப்பு இலையை எடுத்து போட்டாள். கமால், பலதரப்பட்ட ஜீனியஸ் டைப்பான மேதைகளோடு பழகியிருக்கிறேன். அவர்களில் எவருமே தன்னிலையில் மகிழ்ச்சி கொள்வதும் இல்லை, வருந்துவதும் இல்லை. நீ ஏன் மகிழ்ச்சியோடு இருக்கிறாய்? நான் ஒவ்வொருவரிடமும் கேட்கிறேன். இவ்வளவு ஆழ்ந்த நுண்ணிய அறிவை வைத்துக் கொண்டிருந்தும் சிந்தனையில் தோய்ந்துவிட காரணம்? இப்படி என்னை பார்த்து கேட்கும்போது எனக்கு குத்தலாகப்படுகிறது. தன் துக்கத்தை உலகத்தின் துக்கமாக மாறுபவர்கள்தான் இங்கு அதிகம். இது மிக எளிதான காரியம். மலைக்கு கீழே போன பின்புதான் தெரிந்தது நம்முடைய சொந்த துயரம் எவ்வளவு சாதாரணம், துச்சமானது என்று. எட்டு வருஷங்களுக்கு பிறகு உன்னை போல் நானும் சொந்த நாட்டுக்கு திரும்பி வந்தேன். இங்குள்ள நிலைமையை பார்த்தேன். நான் மகிழ்ந்து கர்வப்பட்டு பெருமைப்பட்டு கொண்ட நிலைகளும் நிகழ்ச்சிகளும் இங்கு நேரிட்டிருக்கின்றன. நான் வருந்தத்தக்க அவமானத்தால் தலைகுனிய வேண்டிய நிகழ்ச்சிகளும் எதிர்பட்டிருக்கின்றன. எனக்கு எதிரே பிரச்சனைகள் மலையாக குவிந்திருந்தன. அப்போது நான் என்ன செய்தேன் தெரியுமா? எறும்பு தன் காதுகளில் யானைகளை கட்டி தொங்கவிட்டுக் கொண்டு மலையை மீது ஏறியதாமே, அதைத்தான் நான் எடுத்துக்காட்டாக வழிகாட்டியாக கொண்டிருக்கிறேன். இப்போதாவது புரிகிறதா நான் என்ன செய்யப் போகிறேன் என்று? இப்போதுமா அறிய விரும்புகிறாய்? மறுநாள் மாலையில் கமால் அங்கிருந்து புறப்பட்டான். தாங்கா வண்டி தெருவை கடந்து வந்தபோது திரும்பி பார்த்தான். சம்பாபாஜி தொலைவில் நின்று கொண்டிருந்தாள். இடிந்த பழைய வீட்டின் வாசல் பக்கம் நின்று தன்னை பார்க்கிறாள். இதே போலத்தான் சம்பாவை முன்பு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி வீதியில் இளைஞர் மன்றத்து சிற்றுண்டி விடுதியின் கண்ணாடி கதவருகில் விட்டுவிட்டு வந்தான். இதே போலத்தான் முன்பொரு நாள் குல்பிசான் மாளிகை கேட்டில் இருட்டில் தனியாக நின்று கொண்டிருந்த போது இவளை விட்டுவிட்டு ஆமீர் ராசா பாகிஸ்தானிற்கு சென்றான். ஆனால் இந்த சமயம் சம்பா தனியாக இல்லை. இப்போது ஒரு சமூகத்தின் பிரதிநிதி. எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் சமூகத்தின் சோதனையை ஏற்றுக்கொண்டிருக்கிறாள். சம்பா இப்போது ஊர்வலத்தில் கலந்தவள், முன்னேறிக் கொண்டிருக்கிறாள். அவளுடன் கூட பேட்டையின் சந்துக்கள், மசூதியின் மினார்கள், ஜெபூன், மரியம், கோலி விளையாடும் பிள்ளைகள், அங்காடிக்காரர்கள், ஏழைகள், பர்தா மறைப்புக்குள்ளிருக்கும் மாதர்கள் மற்றும் பொதுமக்கள் ஊர்வலத்தில் செல்கின்றனர். எல்லாவற்றிற்கும் சம்பா தோழியாக இருக்கிறாள். இவர்கள் முன்னேற காத்திருக்கிறார்கள். இன்றைக்கில்லாவிட்டால் நாளைக்கு, என்றாவது ஒரு நாள் இவர்கள் முன்னுக்கு வந்து விடுவார்கள். இந்த குறியிடத்தில் வந்ததும் சிரிலின் கோட்பாடுகள் எல்லாம் இற்று வீழ்ந்து விடுகின்றன.
தாங்கா கடை வீதியை கடந்து கொண்டிருந்தது. கடைகளை அடைக்கத் தொடங்கினார்கள். சாயா கடைகளில் ரேடியோ பாடியது. திரைப்பட கொட்டகைக்கெதிரே நல்ல கூட்டம். என்ன செய்வேன் பார்ட்னர், என் முடிவு சோகமயமாகிவிட்டதே. ரயிலில் உட்கார்ந்து கொண்டதும் தன்னையே விழித்து பேசிக் கொண்டான். ரயில் சிவாலிக் குன்றுகளை கடந்து இமயத்தின் பசுமையான மடியில் ஊர்ந்தது. டேராடூன் ஸ்டேஷனில் இறங்கி ஜில்லா மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்குச் சென்றான். மன்கூலா பங்களாவுக்குரிய பத்திரங்கள், கிரயசாசன பத்திரங்கள் யாவற்றையும் வாங்கிக் கொண்டு அழகான வீதிகள் வழியாக நடந்தான். எதிரே ரஸ்பனா நதி ஓடியது. நண்பா ஹரிசங்கர். என்னப்பா? நண்பா, அந்த புரொஃபசர் ஹைமில்டன் சரியாகத்தான் சொன்னான். நாம் எல்லோரும் சிக்கல்களில் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு அந்த வெள்ளைக்கார பேராசிரியர் தியாகம் குறித்து வெகுவாகச் சொன்னார். இரு நண்பர்களும் ஆழ்ந்த வேதாந்த கருத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். சரிவா, மாளிகைகளின் பெயர்களை படிக்கலாம். பெயர்களை தேர்ந்தெடுத்ததிலிருந்து வீட்டுக்காரர்களின் மனப்போக்கை தெரிந்து கொள்ளலாம். நடந்தவர்கள் ஒரு வீட்டின் எதிரே நின்றார்கள். வெளிக்கதவு பக்கம் சென்றதும் ஹரிசங்கர் சொன்னான், நாம் ஒரு காலும் வீடு கட்டிக்கொண்டு குடியிருக்கப் போவதில்லை. கமால், நீ சொல்வது சரி. பூர்சுவாத்தனம் எவ்வளவு தூரம் வருந்தத்தக்க வகையில் சென்டிமெண்டலாகியிருக்கிறது பார். இந்த பெயர்களை படியேன். குவாபிஸ்தான், கனவு விலாசம். அட ஆண்டவனே கமால், ஆனால் நீ குல்பிசானிலும் கயாபானிலும் இருக்கிறவன் தெரியும். கமால், சொல்லுப்பா, கொஞ்சம் சிந்தித்துப் பார். ஜனங்கள் நிறைய வீடு கட்டி வைத்திருக்கிறார்கள். வெகு நீளத்திற்கு வெகு நீளம், ஒன்றை விட மற்றது மிக்க அழகதாக. உலகம் முழுவதிலுமே வீடுகள். ஆம் நண்பா, மிக வினோதமாகத்தான் இருக்கிறது. இருவரும் ஒரு குட்டை சுவரில் அமர்ந்து கொண்டார்கள். இந்த பிரச்சனை பற்றி ஆழ்ந்து சிந்திக்கலானார்கள். உண்மையிலேயே புரொஃபசர் உலக பாசத்தை துறந்து சென்றது அவர்களை பாதித்திருந்தது. நல்ல அறிவு தெளிவு கொண்ட மனிதன், விஞ்ஞானி, உலகியலை துறந்து காட்டிற்கு போய்விட்டானே, அதிசயம்தான். இதற்கு ஏதோ ஒரு காரணம் நோக்கம் இருக்கத்தான் செய்யும், கமால் சொன்னான். இருட்டுகிற வரைக்கும் இருவரும் மாளிகைகளின் பெயர்களை படித்துக்கொண்டே போனார்கள். நஸ்தான், தௌலத்கானா, ஆசியானா, ராஜ்மஹால். இந்த மாளிகைகளின் தோட்டங்களில் மலர்ந்திருக்கும் காட்டுப்பூக்களின் நறுமணம் சுற்றுப்புறமெங்கும் கமழ்ந்தது. இருவரும் திரும்பி வந்து ஒரு பங்களாவின் வாசலில் மதகுக்கட்டையில் அமர்ந்தார்கள். கீழே ஓடும் வாய்க்காலை பார்த்து கொண்டிருந்தார்கள். நீரோட்டத்தில் அறுந்த செருப்பு ஒன்று தாவி குதித்து ஓடியது. பெரிய கார் வந்து நின்றது. கமால் திடுக்கிட்டெழுந்தான். கண்களை கசக்கிக் கொண்டு பார்த்தான். பக்கத்தில் ஹரிசங்கரை காணவில்லை. இப்போது நடப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. பழைய சொந்த டேராடூனில் தான் இல்லை, புதிய மாறிய டேராடூனில் இருப்பதை உணர்ந்தான்.
காரிலிருந்து மிடுக்காக ஒரு சர்தார்ஜி இறங்கி வந்தாள். நீங்கள் யாரை பார்க்க வேண்டும்? நான் நான் கமாலுக்கு நாக்குளறியது. மனசு அடித்துக் கொண்டது. சர்தார் அவனை களவாணி பயல் சாப்பாட்டறையிலிருந்து ரேடியோவை திருடிச் செல்ல வந்திருக்கிறான் என்று எண்ணினாரோ என்னவோ. கமால் பேச்செழாமல் கேட்டு தூணில் பதித்திருக்கும் சலவை கல்லை பார்த்தான். நவாப் தஹீர் அசா பகதூர் ஆஃப் கல்யாண்பூர். இது கமாலின் வீடு. மதகுக்கட்டையிலிருந்து எழுந்தான். கண்டம் தடைந்தது. பேச்செழவில்லை. சான்றிதழ்களை எடுத்து சர்தாரிடம் கொடுத்தான். ஜீவனற்ற சிரிப்பை காட்டினான். ஓஹோ, நீங்கள் மூபிள் ப்ராப்பர்ட்டி சம்பந்தமாக வந்திருக்கிறீர்களோ? உள்ளே வாருங்கள். கமால் சர்தாருடன் தோட்டத்து வழியாக உள்ளே சென்றான். உங்களுடைய ஸ்டோர் ரூம் பத்திரமாக பூட்டியிருக்கிறது. சாவி கொண்டு வந்திருக்கிறீர்கள் இல்லையா? கொணர்ந்திருக்கிறேன். டிராயிங் ரூமிற்குள் அழைத்துப் போயும் சர்தார் அவனுக்கு டீ கூட கொடுக்கவில்லை. ஒப்புக்கு கூட சாப்பிட சொல்லவில்லை. சர்தார் ராவல்பிண்டியில் பெரிய கான்ட்ராக்டராக இருந்தவர். வெகுநேரம் தன் பழைய கதைகளையே சொல்லி கண்ணீர் வடித்தார். அவர் நெகிழ்ச்சியைக் கண்டு கமால் பயந்து போனான். எழுந்து விட்டான். நாளை காலையில் வந்து பாக்ஸ் ரூமை திறந்து பார்க்கிறேனே, வரட்டுமா? அவசியம். இதை உங்கள் வீடாகவே எண்ணிக்கொள்ளுங்கள், சர்தார் கூறினார். பிறகு தம் காரில் ஏற்றிக்கொண்டு கமாலை தங்குமிடத்தில் கொண்டு போய்விட்டார். மறுநாள் காலையில் மறுபடியும் தன் கயாபான் பங்களாவிற்கு சென்றான். வெயில் அடித்தது. தோட்டத்தில் இரு இளம்பெண்கள் பேட்மிண்டன் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். சர்தாரினி எலும் எருமைகளுக்கு தீனி வைத்துக் கொண்டிருந்தாள். உள்ளே ரேடியோ பாடியது. அமைதியான சூழ்நிலை. பக்கவாட்டில் சென்று ஸ்டோர் ரூமை அடைந்தான். பூட்டை திறப்பதற்கு முன்பாக வெளிப்பக்கத்து படியில் உட்கார்ந்தான். இப்போது அவன் இருபதாம் நூற்றாண்டின் செலவாணி இல்லாத பரிபூர்ண பரம்பரையைச் சேர்ந்தவன். அவனுடைய குடும்பத்தாரின் உலகம் இலையுதிர்காலத்து மரம் செடி கொடிகளைப் போல் நலிந்தவர்கள். எதிரே தெரியும் தேவதாரு மரங்களின் நடுவே ஒற்றையடி பாதையில் அவன் குடும்பத்து பெண்கள் பல வண்ணக் குடைகள் தாங்கிச் செல்லும் போது துருக்கி அல்லது ஐரோப்பிய நாவல்களில் வரும் கதாநாயகிகளைப் போல் காட்சியளிப்பார்கள். கோடை காலத்தில் கமால் லக்னோவிலிருந்து குடும்பத்தாருடன் இங்கு வருவது வழக்கம். நடுக்கூடத்தில் மெத்தை திண்டுகள் விரிக்கப்பட்டிருக்கும். மலைஜாதிக்காரனான சமையலால் பகீரா தேநீர் தட்டை கணப்புக்கெதிரே கொணர்ந்து வைத்து விடுவான். குளிர்காலத்தில் தலையெத்தும் கமாலும் ஏராளமான புத்தகங்களை எதிரே குவித்து வைத்திருப்பார்கள். வண்ணக்கலவை நூல்கள், அதிசய கதைகள், பொம்மைகள், மைக் நோட்டீஸ், ஸ்டோர் ரூம் திறக்கும் போதெல்லாம் மிக ஆதரத்தோடு அம்மா பேகத்தோடு உள்ளே நுழைவான். எத்தனையோ அதிசயமான பண்டங்கள் பொருள்கள் இதற்குள் அடைந்து கிடக்கின்றன. பெட்டிகள், கூடைகள், பாத்திரங்கள், லஸ்தர்கள், சிறிய விளக்குகள், பழைய பத்திரிகைகள், கடிதங்கள் நிரம்பிய கைப்பெட்டி, ஏதேதோ பொட்டலங்கள், பாய் விரிப்புகள்.
குளிர்காலத்தில் உள்ளே நாற்காலியில் அமர்ந்து ஹூக்கா குடித்துக் கொண்டிருக்கும் தந்தையின் தோற்றம் நினைவு வந்தது. லீச்சி மரங்களில் பனிப்படிந்து வடியும். பணியாட்கள் விடுதியில் தோட்டக்காரன் திரிலோசன் பெரிய படம் ஒன்றை சுவரில் ஒட்ட வைத்திருந்தான். அதில் இந்த உலகில் பாபகாரியங்கள் புரிபவர்கள் நரகத்தில் எப்படியெல்லாம் வேதனைகளை அனுபவிப்பார்கள் என்று காட்சிகளாக சித்தரிக்கப்பட்டிருந்தது. ஒரு சித்திரக் காட்சி. ஒரு மனிதன் பூஞ்சையான மாட்டின் மீது நிறைய பளுவை ஏற்றி வைத்து ஓட்டுகிறான். எதிர்பக்கத்து சித்திரத்தில் அதே மனிதன் நரகத்தில் வண்டியில் பூட்டப்பட்டு ஓட்டப்படுகிறான். வண்டி நிறைய சுமைகள். நீண்ட நாக்கு கொண்ட நாகக்காவலர்கள் அவனை அடித்து வண்டி இழுக்க வைக்கிறார்கள். பணியாட்கள் பகுதியில் மற்றொரு காட்சி. ஜமாதார் மனைவி ரோசி, அவள் மகன் இங்கிலீஷ்காரர் பங்களாவில் ஆயா வேலை பார்ப்பது, ரோசி தேநீர் தயாரிப்பது எல்லாம் கலந்து நினைவுக்கு வந்தது. லக்னோவிலிருந்து பணியாட்கள் பட்டாளமே இங்கு வந்து சேரும். டிரைவர் கதீர் வந்து சேருவான். சமையலறைக்கு எதிரே பாலமாம். ஹுசைனியின் பீவி தினமும் மறவாது காய்களை எண்ணுவாள். சோஃபா, நாற்காலி, கட்டில்களில் சிவப்பு துணி உறையிட்டிருப்பார்கள். எதிரே வராந்தா சுவரில் பெரிய படம். கலைமானை வேட்டை நாய்கள் துரத்துகின்ற காட்சி. விருந்தினர் உபசரிப்பு கூடம், வரவேற்பறை, உள்கூடம், இப்படி ஒவ்வொரு இடத்தின் அமைப்பும் காட்சியும் இயக்கமும் கமாலுக்கு உயிர்ப்புடன் நினைவு வந்தன. எதிரே தோட்டத்தில் தான் தனியாக கழித்த நாட்களும் காட்சிகளும் அவனுக்கு நினைவுக்கு வந்தன. கோடையில் வீட்டில் எல்லோரும் உறங்கிக் கொண்டிருப்பார்கள். உச்சி வேளை. கமால் மட்டும் எழுந்து தோட்டத்திற்கு வந்து விடுவான். லீச்சி மரங்களுக்கிடையில் உட்கார்ந்திருப்பான். நல்ல குளுமை, அதிசயமான சுகமான சோம்பல்தனம் எங்கும் மண்டியிருக்கும். அமைதி ததும்பும் கருத்துக்கள் ஊற்றெடுக்கும். தொலைவில் தேவதாரு மரமொன்றில் பறவை கத்திக் கொண்டிருக்கும். நான் தூங்கினேன், தூங்கினேன். அந்த பறவை சிவாலிக் தாழ்வரைகளை தவிர வேறெங்கும் தென்படாதாம். அதை யாரும் பார்த்ததும் இல்லை. மலைவாசிகள் சொல்லுவார்கள், கடவுள் இந்த உலகை படைத்துக் கொண்டிருந்தார். எல்லா பிராணிகளுக்கும் பாக்கியத்தையும் சிறப்பியல்புகளையும் அவரவர் பங்குக்கு ஏற்ப அருளிக் கொண்டிருந்தார். மயிலுக்கு தோகை, குயிலுக்கு இனிய குரல் என்று சிறப்பியல்புகள் அருளப்பெற்றன. அந்த சமயத்தில் இந்த பறவை எங்கோ தூங்கிக் கொண்டிருந்தது. இதனாலே இது வாழ்நாள் பூராவும் இப்படியே கதறிக்கொண்டிருக்கிறது. கவனமாக கேட்டால் நான் தூங்கினேன், நான் தூங்கினேன் என்று கதறுவது புரியும். சர்தாரினி ஏதேதோ பேசிக்கொண்டு இங்கும் அங்கும் போய்க் கொண்டிருந்தாள். கதவை வேகமாக அடித்துச் சாத்தினாள். கமால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து திரும்பி தற்காலத்திற்கு வந்தான். படியிலிருந்து எழுந்தான். பையிலிருந்து சாவியை எடுத்து சாமான்கள் அறையை திறந்தான். உள்ளே போய் அலமாரிகளை ஏதோ கவனமாக திறந்து திறந்து மூடினான். பெட்டிகளை திறந்து பார்த்தான். இந்த பொருள்களையெல்லாம் என்ன செய்வதென்று தோன்றவில்லை. மனிதன் தன் சொத்து பொருள்கள் என்று அபிமானித்து மகிழ்ந்து கொண்டிருக்கும் அந்த குப்பலை தத்துவ நோக்காக பார்த்தான்.
மேலும் இதே போன்ற பொருள்கள் குப்பல் குப்பலாக லக்னோவில் குல்பிசான் மாளிகையிலும் கல்யாண்பூர் மாளிகையிலும் தனியறைகளில் அடைந்து கிடக்கும். அறைக்கு நடுவே தீவு போல சிறிய இடம் காலியாக இருந்தது. அங்கே நின்று சிந்தித்தான். இந்த சொத்தை சொத்துக்காகவா உலகம் அடித்துக் கொண்டு சாகிறது? இவ்வளவுக்கும் பதிலாக இழப்பீடாக ஒரு மான்தோல், ஒரு மான்தோல். இப்போது புரிகிறது பெரியவர்கள் ஏன் உலகியலை துறந்து காடுகளுக்கு போய்விடுகிறார்கள் என்பது. கமால் குந்தியிருந்து பழைய கடிதங்களுள்ள பெட்டியை திறந்து பார்த்தான். சுற்றிலும் பழைய பத்திரிகைகள், புத்தகங்கள், படங்கள் சிதறிக் கிடந்தன. கடிதங்களின் உரைகளில் பலதரப்பட்ட தபால் முத்திரைகள். பட்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று, பிலாஸ்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, போபால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இந்த கடிதங்களில் என்னென்ன தகவல்கள் இருக்கின்றனவோ, எவரெல்லாம் இக்கடிதங்களை எழுதியிருக்கிறார்களோ, அவர்கள் எங்கே எப்படி இருந்திருப்பார்கள்? இந்த கடிதம் ராஸ்பிகாரி லாலிடமிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பீலிபித்திலிருந்து வந்திருந்தது. கிறுக்கலான உருது எழுத்து. அவர் யார்? எப்படி இருந்தார்? வேறு சில கடிதங்கள். சிவானந்த பாண்டே, ராணிகேத் முகமது அகமது அப்பாசி, முன்சி, கோண்டா ஜில்லா. கமால் தரையில் சப்பனமிட்டு உட்கார்ந்து கொண்டான். கடிதங்களை பழையபடியே பெட்டிக்குள் திணித்து வைத்தான். அப்பெட்டியை ஒரு அலமாரிக்குள் அடைத்தான். விரிப்புகளுக்கடியில் பழைய ஃபைல்கள் கிடந்தன. வழக்குகள், நிலங்கள், வீடுகள் பற்றிய பத்திரங்கள், அடமான விடுதலை, விற்பனை ஆகிய பத்திரங்கள் நிரம்பியிருந்தன. அவத் ஆட்சியின் வரலாறு படங்களுடன் இருந்தது. பழைய புத்தகம் தொட்டால் மடிந்து ஒடியும். பக்கங்கள் மஞ்சளித்திருந்தன. முதல் பக்கத்தில் His Highness the Honourable Sir Maharaja Digvijay Singh Bahadur, K C S I A Balrampur, Tulsipur Awadh Samasthanam என்ற முழு பெயருடன் கோணல் கோணலாக வரைந்த அவர் படமும் அச்சிடப்பட்டிருந்தது. அவர் கையால் எழுதிய அழகிய உருது நடையில் அமைந்த முன்னுரை அச்சாகியிருந்தது. அந்த காலத்து உரைநடை. சுருக்கமாக சொல்லப்படுவது என்னவென்றால், பரிவு அருள் இல்லாத பேச்சுக்களால் மிக கலங்கிப்போன ஆலி ஜாஹ் அவர்கள் ஒரு நாள் ஏதோ காரணமாக கயமைத்தனமே இயல்பாக கொண்ட முகத்துதிக்காரர்கள் புடை சூழ்ந்து வர ஏதோ கவலையால் என்ன செய்கிறோம் என்பதை சிந்தியாமல் காவியுடை அணிந்து பக்கிரி மாதிரி வேடம் புனைந்து ஈச்சம்பாயில் அமர்ந்திருந்த காலையில் உற்ற நண்பர்களும் அதே நிலையில் இருந்து பொதுவாகவும் சிறப்பாகவும் பிரபலமானவர்களாக பக்கத்தில் அமர்ந்திருந்தார்கள். ஆலிஜாக் அவர்கள் தம்மீது ஏற்பட்டிருக்கும் வீண்பலியான இழிவை உணர்ந்து அலி இப்ராஹிம் கானுக்கு மகா மேதாவியான நவாபின் சார்பாக சொல்லி அனுப்பினார். நான் பாதுஷாவின் உத்தரவுப்படி கமால் அடுத்த பக்கத்தை புரட்டினான். வெள்ளைக்கார துறைமார்கள் இந்துஸ்தான் அறிவு மங்கியதென்பதை முன்பே தெரிந்து கொண்டு விட்டார்கள். மேற்கிலிருந்து கிழக்கு வரையில் நிலைமை அம்பலமாகிவிட்டது. இதனால் ஆட்சி பொறுப்பும் அமைப்பும் வெகுதிடமாக இருக்க வேண்டும். பிறகு எல்லா ஆட்சி பகுதிகளிலும் பதவிகளிலும் புகுவது எளிதாகும். திடீரென்று ஒருவனுடைய வீட்டில் நுழைந்துவிடக்கூடாது. இப்போது எல்லா பழைய நிலைகளும் அம்பலமாகிவிட்டன. எல்லோருடைய மதச் சிறப்புகளும் சரிந்துவிட்டன. அதாவது இந்துஸ்தானத்தின் மேன்மையான ஒளிவிளக்குகள் அணைந்துவிட்டன. மிர்ஜா வஜீர் அலிகான் ஜூன் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாறாம் ஆண்டு காலமானதும் கல்கத்தா காசிபாகில் திப்பு சுல்தானின் மகன் புதைக்கப்பட்ட இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். சில ஏழை ஜனங்கள் இந்தியாவின் மந்திரியாயிற்றே என்று கருதி சவ அடக்கத்தின் போது உடனிருந்தார்கள். நகரத்து சில வேசிமார்கள் அவருடைய நல்ல தாராள புத்தியையும் இப்போதைய நிராதரவையும் கண்டு வருந்தி தம் வீட்டு வாசற்படியில் நின்றே கண்ணீர் வடித்தார்கள். துரை உத்தரவிட்டார், வெள்ளைக்காரர்கள் திரைக்கு வெளியே நிற்க வேண்டும். தாயூத் எதிரே வெள்ளைக்கார சோல்ஜர்கள் பாரா நின்றார்கள். அந்த கூட்டத்தில் வெள்ளைக்கார ரெஜிமெண்ட் லக்னோ பகுதி தலைவர் ஜான் சிம்ஸ்டன், பனாரஸ் ரெஜிமெண்ட் தலைவர் ஜான் சேரிதுரை, கொலையாளிகளுக்கு உடந்தையான தஃப்ஜல் ஹுசேன் கான் ஆகியோர் இருந்தார்கள். மிர்ஜா முஸ்பர் பக்த் இளவரசு, அரசகுமாரன் மிர்ஜா சுலேமான் சிகோவ் இருவரும் ஈரானிய சந்ததி என்பதற்காகவும் உலகியல் மோகம் காரணமாகவும் வெளியே வந்தார்கள். சங்கடப்பட்டு கொண்டிருந்த வேலை வெட்டியில்லாத சில லக்னோக்காரர்களும் உடனிருந்தார்கள். தோல்வியுடன் லக்னோ திரும்பியதும் பேகம் மிம்ஜுலா மணமான ஜெனரல் மார்டினை மணந்து கொண்டார். அவர் கொடுக்கச் சொன்ன பென்ஷனில்தான் இரு நவாப் சந்ததிகளும் வாழ்ந்து வந்தார்கள். வெள்ளைக்காரி துரைசாமி காலமானதும் அந்த வீட்டில் நவாப் சந்ததிகள் வாழ்ந்து வந்தார்கள். கமால் புத்தகத்தை குப்பையில் தூக்கி எறிந்தான். கையில் படிந்திருந்த தூசுகளை ஏக்கத்தில் பார்த்து கொண்டிருந்தான். துடைத்துக் கொள்ளவில்லை. இந்த சாமான்கள் எங்கும் போய்விடாது, ஜப்தி செய்து கொள்ளட்டும், பரவாயில்லை. இந்த பழம்பொருள் கூடத்திலிருந்து வெளியே வரும்போது இருபது ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த குரூப் போட்டோ ஒன்றை கையோடு எடுத்து வந்தான். அதில் அவனுடைய பெரியப்பா ஹார்கோல் அணிந்து நடுவில் உட்கார்ந்திருந்தார். ஏதோ ஒரு ஜில்லாவில் பிரிவுபசார கூட்டத்தில் எடுத்த போட்டோ. அதில் பல டெபுட்டி கலெக்டர்களும் வக்கீல்களும் வரிசையாக உட்கார்ந்திருந்தார்கள். பின்னால் பெரிய வாசல் நிலைகளுள்ள கூடம். சக்சனோ, ரிஜ்வி, டாகூர் ராமநாராயணன், மஸ்துல் ஹசன் இவர்கள் விசித்திர மனிதர்கள். நேரிய அப்பாவிகளான வெகுளிகளான மனிதர்கள். வஞ்சகம் என்பதை எவரும் அறிந்ததில்லை. ராக்கெட் விடுவது அவர்களுக்கு பொழுதுபோக்காக இல்லாதிருக்கலாம். தில்லுமுள்ளு, ஏமாற்று வித்தை, வஞ்சகமெல்லாம் கைவரப்பெறாதவர்கள். எத்தகைய படு அசடர்கள்! அவர்களுக்கென்று தனி கேலி கிண்டல் ரகங்கள், தனி பொழுதுபோக்குகள், முசையரா கவியரங்கம், கோர்ட்டு வழக்கு, வேட்டை, இசைவிழா. எவ்வளவு அமைதியான சுவையான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள். இவர்களுடைய கேலிகளும் கிண்டல்களும் கமாலுக்கு நினைவு வந்தன.
ரிஜ்வி சாகப்பிற்கு குல்புஜா குலாப் ஜாமுன் என்றால் கோபம் வந்துவிடும். டாகர் சாகப்பின் தொந்தி நகைச்சுவைக்கு இலக்காகியது. மீரட்டில் நெசந்தி விழாவுக்கு போக ஏற்பாடுகள் நடக்கின்றன. ஏதோ ஒரு மேளாவுக்குச் செல்ல திட்டமிடப்படுகிறது. மைத்துனனுடன் இளவட்டங்களின் கேலி பேச்சுகள் கலகலப்பூட்டுகின்றன. எவ்வளவு அமைதியான சமூகம்! கமால் அந்த போட்டோவையே பார்த்து கொண்டிருந்தான். நாம் எந்த வகையில் நம் முன்னோர்களை விட சிறந்தவர்கள் என்று காட்டிக் கொண்டிருக்கிறோம்? முதிய பெருந்தகைகளை, வெகுளியான பெருமக்களை, உங்களுக்கு எதிரே நான் நிற்க வெட்கப்படுகிறேன். உங்களை ஏறிட்டு பார்க்கவே கூசுகிறேன். முகத்தை மறைத்துக்கொண்டு ஓடி ஒளியவே விரும்புகிறேன். ஓடிக்கொண்டிருக்கிறேன். குதா ஹாஃபிஸ். குரூப் போட்டோவை பழையபடியே தரையில் போட்டுவிட்டு அறையை பூட்டிக் கொண்டு வெளியே வந்தான். தேவதாரு மரங்களுக்கிடையே அந்த அதிசய பறவை ஓலமிட்டுக் கொண்டிருந்தது. நான் தூங்கினேன், நான் தூங்கினேன். அடடே, தூங்கினால் என்ன, தவறாமல். கமால் தனக்குள் சொல்லிக் கொண்டான். சரி, விழித்துக் கொண்டிருந்தால் மட்டும் என்னவாம்? அந்த கடவுள் உனக்கென்ன பெரிய சுகத்தை அருளிவிடப் போகிறார்? ஆனால் ஒன்று, கழிவிறக்கமும் ஏக்கக்கூவல்களும் தன் பெருமையை உணரச் செய்கின்றன. சரி, நாம் என்ன அப்படி பெரிய மகத்தான படைப்புகளாகிவிட்டோம்? கமால் ரசா, சிரில் ஐஸ்லே, கௌதம நீலாம்பர் எல்லோருமேதான் தனித்தனி பிதற்றல்களைத்தானே படைத்திருக்கிறார்கள். வேறென்னவாம்? தில்லி ஸ்டேஷனில் அவனுக்காக அன்புறவாள் அக்காவான லாஜ்வதியின் கணவர் காத்திருந்தார். அவரோடு பேலாரோடு வந்தான். லாஜ்வதி வராந்தாவில் நின்று காத்திருந்தாள். கமாலை கண்டதும் அவனை கட்டிக்கொண்டு கதறிவிட்டாள். இங்கிருந்து போகாதே, கம்மன் நிர்மலா காலமாகிவிட்டாள். ஹரிசங்கர் வெளியூரிலேயே தங்கிவிட்டான். நீ பாகிஸ்தான் போய்விட்டாய். அழுதழுது லாஜ்வதிக்கு விக்கல் வந்து விட்டது. கேவினாள். பேசாமல் உட்கார்ந்திருந்த கமால், நீ ஏன் அழுகிறாய்? அழாதே, அழாதே என்றான் குரலிடற. மாலையில் புறப்பட்டு அமிர்த்சர் போக வேண்டும். விரைவிலேயே லாஜ்வதியிடமிருந்து விடை பெற வேண்டும் என்று தீர்மானித்தான். சாப்பிட்டதும் அத்திம்பேர் கூடவே புதுடெல்லிக்கு கிளம்ப ஆயத்தமானான். கௌதமனுக்கு போன் செய்து பாரேன், சண்டிகர் போயிருந்தான், திரும்பி வந்திருப்பான், லாஜ்வதியின் கணவர் சொன்னார். விருப்பமில்லாமலேயே நம்பரை பார்த்து டயல் செய்தான். கௌதமன் கிடைத்தான். ஹலோ கௌதம். அடே, நீ இங்கேயா இருக்கிறாய்? மடசாம்பிராணி. ஏய் முட்டாள். சிரமப்பட்டு எப்போதும் போல் மகிழ்ச்சி கலகலப்புடன் பேச முற்பட்டான் கமால். My dear, ஆம், இன்றைக்குதான் டேராடூனிலிருந்து வந்தேன். டாக்காவிற்கு புறப்பட்டேன். ஆமாம், லக்னோ போயிருந்தேன். அப்பி உன்னை மிக விசாரித்தாள். ஆமாம், எல்லோரும் சௌக்கியமாய் ரொம்ப சௌக்கியமாய் இருக்கிறார்கள், என்னை தவிர. அப்படியில்லை, நானும் நவாப் தர்பாராகத்தான் ஒய்யாரமாக வாழ்கிறேன். இருந்தாலும் சரிவிடு, எல்லோரும் நலம். கதீர், கம்ரூன், அடேயப்பா, உனக்கு சகலமான பேர்களும் நினைவிருக்கிறதேயப்பா. எதுதான் உனக்கு மறக்கும்? அரே மாசா அல்லாஹ், கதீர் மிர்ஜாப்பூர் திரும்பி போய் வெகு காலமாகிவிட்டதப்பா. காரெல்லாம் எப்போதோ விற்றாகிவிட்டதே. ஏன் விற்க வேண்டும் என்றா கேட்கிறாய்? அடே, இங்கே வாழ்க்கையே விற்பனையாகிக் கொண்டிருக்கிறதே. நீ கார் வாங்க அலைந்து கொண்டிருக்கிறாயா? நீ இன்னும் விற்கப்படவில்லை. சாரி, நான் தவறிச் சொல்லிவிட்டேன். நான் விற்பனையாகிவிட்டேன். நானே என்னை விற்றுவிட்டேன். நல்ல விலை கிடைத்திருக்கிறது. போனி செய்ய வேண்டிய தருணமப்பா இது. இன்னும் யார் யாரை பற்றி கேட்க வேண்டும் கேள். சுட்கி ராம்தயா, அவள் காலமாகிவிட்டாளே. குல்பிசான் மாளிகை தோட்டத்தில் புல்லறுத்துக் கொண்டிருந்தாள். பாம்பு கடித்து விட்டதாம் பாவம். கங்காதீன் மத்திய பிரதேசத்தில் எங்கோ டிராக்டர் ஓட்டிக் கொண்டிருக்கிறான். முன்னுக்கு வந்து விட்டான். அப்பி சொன்னாள். அவன் எஃப்ஏ பாஸ் செய்து விட்டானாம். இதை கேட்டதும் நான் மிக மகிழ்ச்சி அடைந்தேன். இன்னும் பேசிக் கொண்டிருக்க வேண்டுமா? சந்திக்க முடியாதப்பா, எனக்கு நேரமில்லை. என்ன, உன் கான்ஃபரன்ஸ் மூன்று மணிக்கு முடிந்து விடுமா? பிறகு எனக்காக ஆல்ப்ஸில் காத்திருக்கிறாயா? எதற்கப்பா, எனக்காக காத்திருந்து என்ன பயன்? கஸ்டடியனை சந்திக்கப் போகிறேன், பி பிளாக். பிறகா? சரி, பார்க்கலாம், முயற்சிக்கிறேன். ஆனால் எனக்காக அதிக நேரம் காத்திருக்காதே. நல்லது, சோலாங். கமால் டெலிபோன் ரிசீவரை கீழே வைத்தான். லாஜ்வதி வாசல் பக்கம் நின்று கொண்டிருந்தாள். சரி, நான் கிளம்புகிறேன் என்றான். சீக்கிரம் வந்துவிடு. சரி, டிஃபனுக்கு என்ன செய்து வைக்கட்டும்? எப்போதும் செய்வதை செய்யேன். நீ இந்த பாசம் பரிவெல்லாம் காட்டி என்னை வலை போட்டு பிடிக்காதே. என் மனசு இலகாது, பிடிப்பு தளராது. ஊன்றிய கால் ஊன்றியதுதான், திடமாக இருக்கிறது. கிழவனாகிவிட்டேன். பொறுமை, நிதானம், சமநிலை, அமைதி எல்லாம் கொண்டிருக்கிறேன். மனதுள் சொல்லிக் கொண்டான். அக்னி நதி தொடரும்.